கேட்டதை தரும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள். தமிழ் கடவுளான முருகப் பெருமான் மிக எளிமையான கடவுள். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம். அவரிடம் உண்மையாக பக்தி செலுத்தி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். அதோடு மந்திர ஜபம் போற்றி துதிகள் பாடி வழிபடுவது என்பது முருக வழிபாட்டில் மிக முக்கியமானதாகும். அரோகரா என்றால் பரம்பொருளே என்னை காப்பாற்று என்று பொருள். அதனால்தான் முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் அரோகரா சொல்லி வழிபடுகிறார்கள். இது தவிர முருகனை என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வழிபட்டால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். முருகப் பெருமானை கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்பி பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்ற விரதமாக சொல்லப்படுவது சஷ்டி விரதம்தான். குழந்தை வரத்திற்காக மட்டுமின்றி எந்த பிரச்சனை தீர வேண்டும், என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகப் பெருமானை மனதார வழிபட்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மற்ற தெய்வங்களைப் போல் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறையும் கிடையாது. மனதால் முருகனை நினைத்து அவரை முழுவதுமாக சரணடைந்தாலே போதும். பக்தர்களின் மனதையும் அவர்கள் காட்டும் பக்தியை மட்டுமே முருகப்பெருமான் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பதாகும். முருகப்பெருமானை வழிபடும் போதும் முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்களிலும் சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சரிப்பானதாகும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள முருகனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை மனதார காலையிலும் மாலையிலும் சொல்லி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போது எல்லாம் இந்த மந்திரங்களை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். 21 முறை, 108 முறை, 1008 முறை என இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இப்படி வழிபட்டால் முருகனிடம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகன் மந்திரங்களும் பலன்களும். ஓம் சரவண பவ பாதுகாப்பும் முருகன் அருளும் கிடைக்கும். ஓம் ஷண்முகாய நமஹ ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். ஓம் முருகனே நமஹ அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். வேலவா வேலவா வெற்றி கிடைக்கும். ஓம் குமாராய நமஹ ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கந்தாய நமஹ வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமஹ தடைகள் விலகும். ஓம் வேலாயுதாய நமஹ வேகமும் வளர்ச்சியுமன ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமஹ முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமஹ அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும். கந்தசஷ்டி ஸ்லோகம்.
ஓம் நமோ பகவதே சரவணபவாய. சக்தி சண்முகாய ருத்ர குமாராய. கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய. அசுர குல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய. பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சகல ஜ்வர நிவாரணாய. சகல கஷ்ட நிவாரணாய. ஓம் சரவணபவாய ஓம் செலம். ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு.